உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் ஆர். Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த ஊடகத்தின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலையும் ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய வார்த்தை என்னவென்றால், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெயராது என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கடந்த 4-5 நாட்களாக ஏசாயா 54ஆம் அதிகாரத்தை குறித்து வாசித்து சிந்தித்து வருகிறோம். இந்த ஏசாயா 54ஆம் அதிகாரத்தினுடைய பின்னணியத்தை நீங்கள் கவனித்து பார்த்தால், இஸ்ரவேல் ஜனங்கள் பாபிலோனிலே 70 ஆண்டுகள் சிறையிருப்பில் இருந்தார்கள். அந்த சிறையிருப்பில் இருந்த பொழுது அந்த நாட்டிலே வேதனைகளையும் துக்கங்களையும் நிந்தைகளையும் அவமானங்களையும் அனுபவித்தார்கள். அப்படி அனுபவித்த போது அவர்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்காதா, ஒரு விடுதலை கிடைக்காதா, எங்களுக்கு ஒரு எதிர்கால வாழ்க்கை வராதா என்று சொல்லி ஏங்கி தவித்த நாட்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவருடைய நம்பிக்கை எதுவாக இருந்திருந்தால், அன்றைக்கு மனிதர்களை நம்பினார்கள், மன்னர்களை அல்லது ராஜாக்களை நம்பியிருந்தார்கள், இன்னும் உலக பிரகாரமாக மலைகளை போன்றவர்களையே நம்பியிருந்தார்கள். அப்படிப்பட்டதான ஒரு எதிர்பார்ப்போடு கூட இருந்த சமயத்தில் நாம கூட சொல்வோமே, நம்முடைய தமிழ்நாட்டுடைய பண்பாட்டின்படி நமக்கு யாராவது ஒருவருடைய உதவி தேவைப்பட்டால் நம்ம அவர்களை பார்த்து சொல்லுவோம், ஐயா உங்களை மலை மாதிரி நம்பியிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் சில சமயங்களில் அவங்களால நமக்கு உதவி செய்ய முடியும்னு சொல்லிட்டு நாள் கழிச்சு போய் கேட்டால், ஐயா நான் உங்களுக்கு உதவி செய்ய நினைச்சிருந்தேன், ஆனால் என்னால் செய்ய முடியலன்னு சொல்லுவாங்க. அப்போ நாம் என்ன சொல்லுவோம், உங்களை மலை மாதிரிலாம் நம்பியிருந்தேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்படி நாம் அநேக சமயங்களில் மனிதரை நம்பியிருக்கலாம். பாபிலோனில் இஸ்ரவேல் ஜனங்கள், தேவ ஜனங்கள், தேவனுடைய ஸ்தானத்தில் அநேக மலைகளையும் அநேக ராஜாக்களையும் தன்னுடைய எதிர்காலத்துக்காக நம்பியிருந்தார்கள். எப்பொழுது எங்களுக்கு ஒரு விடிவு காலம் ஏற்படும், ஒரு விடியற்காலம் ஏற்படும், இப்பொழுது இந்த இருண்ட சூழ்நிலை மாறி எப்பொழுது வாழ்வு, வளம், செழிப்பு, விடுதலை மீண்டும் எப்பொழுது எங்கள் தேசத்துக்கு நாங்கள் திரும்பி போவோம் என்கிற எண்ணம் இருந்த பொழுது அவருடைய நம்பிக்கை எதுவாக இருந்திருந்தால், அன்றைக்கு இருந்த பாபிலோனுடைய மலைகளையும் மனிதர்களும் நம்பியிருந்தார்கள். ஆனால் கர்த்தர் சொன்னார், நீங்க அவங்க மேல உங்க நம்பிக்கை வைக்காதீங்க. ஆனா நீங்க நம்பியிருக்கிறபடி அந்த மலைகளை போல இருக்கிற மனிதர்கள், மலைகள் விலகினாலும், மலைகள் என்றால் எதற்கு அடையாளம்? ஸ்திரமான ஸ்திரத்தன்மைக்கும் உறுதித்தன்மைக்கும் அதை அசைக்க முடியாதங்கிற நம்பிக்கை உள்ளதான அந்த சூழ்நிலையில் தான் மலையை போல இருக்கிறேன்னு சொல்லுவோம். ஆகவே அப்படி கடினமான பாரமான அசைக்க முடியாத ஒரு சூழ்நிலை மேல இருந்தாலும் சில ஆட்களையும் சில மலைகளையும் அப்படியே நம்பி இருப்போம். ஆனால் அந்த மனிதர்கள் மாறலாம், அந்த சூழ்நிலை மாறலாம், குறிப்பாக அந்த மலைகளே மாறலாம். ஆனால் ஆண்டவர் சொன்னார், என் கிருபை உன்னை விட்டு விலகாது. குறிப்பாக தம்முடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் மக்கள் அவர்கள் தேவனுடைய எச்சரிப்பு கீழ்ப்படியாதனால சிறைப்பட்டு போனார்கள். வேதனையும் துக்கத்தையும் கண்ணீரையும் அனுபவித்தார்கள். அப்படி வேதனையிலையும் துக்கத்திலையும் கண்ணீரையும் அழுகையில் இருந்த பொழுது ஏசாயா தீர்க்க புஸ்தகம் முதல் 39 அதிகாரங்களும் அவருடைய கடந்த கால வாழ்க்கையில செய்த தவறுகளால் ஏற்பட்ட பின் விளைவுகளை குறித்து எச்சரிப்பு கொடுத்து அந்த எச்சரிப்புக்கு செவி கொடாத போனபடினாலே தான் துக்கத்தையும் வேதனையும் கண்ணீர் அனுபவித்தார். ஆனால் ஏசாயா 40ஆம் அதிகாரம் வரும் பொழுது, என் ஜனத்தை ஆற்றுங்கள், என் ஜனத்தை தேற்றுங்கள் என்று சொல்லி அவளை ஆறுதல் படுத்தவும் தேறுதல் படுத்த சொன்ன ஆண்டவர் இப்பொழுது அவர்கள் இருந்த சூழ்நிலை கண்ணீரையும் துக்கத்திலே மூழ்கி போன பொழுது அவளை தூக்கி எடுப்பதற்கு சொன்ன அருமையான வாக்குத்தத்தம், மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை உன்னை விட்டு நிலை பெயராது என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்கிறார் என்று சொன்னார். திரளான ஜனங்களைக் கண்டு மனதுருகிற தேவன் இந்த நாளிலையும் கூட உங்களுடைய வேதனையிலையும் துக்கத்திலையும் கண்ணீரிலையும் உங்களுக்கு உதவி செய்வதற்கு இரக்கமுள்ள தேவனாக இருக்கிறார். இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் உங்களையும் கண்ணோக்கி பார்ப்பார். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய விடுதலை கொடுப்பார், ஒரு எதிர்காலத்தை தருவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.